உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கலந்துரையாடல். வானிலையில் மீண்டும் மாற்றம். திருகோணமலை எண்ணெய் தாங்கிகளை அபிவிருத்தி செய்ய விரும்பும் அனுர. மின்கட்டண அதிகரிப்பின் பின்னணியில் ஜனாதிபதி அமைச்சர் வெளியிட்ட தகவல். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான உயர்நீதிமன்ற தீர்ப்பு தொடர்பில் ஆராய்வதற்காக தேர்தல்கள் ஆணைக்குழு நேற்று காலை கூடியுள்ளது. அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த தேர்தல் ஆணையாளர் நாயகம் சாமன் ஸ்ரீ ரத்நாயக்க, நீதிமன்ற தீர்ப்பால் அடுத்ததாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த செயற்பட வேண்டும். மற்ற தேர்தல்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் எப்படி செய்வது என்று இன்று ஆலோசித்தோம் எனவும் இன்னும் அதற்கான திகதி கலந்துரையாடப்படவில்லை எனவும் தெரிவித்தார். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரெலியா மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் சில பகுதிகளில் 50 மில்லிமீட்டர் வரையான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. ஊவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் மாலை அல்லது இரவில் ஒரு சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். அதே நேரம் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் மத்திய மாகாணங்களில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரியுள்ளது. இதேவேளை சூரியனின் தொடர்பான தென் திசை நோக்கிய இயக்கத்தின் காரணமாக இவ்வருடம் ஆகஸ்ட் மாதம் 28ஆம் திகதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 6ஆம் திகதி வரை இலங்கையின் அகலாங்குகளுக்கு நேராக உச்சம் கொடுக்க உள்ளது. அதற்கிணங்க இன்று நண்பகல் 12:11 அளவில் ஒட்டுசுட்டான், மாங்குளம், தேரங்கண்டல் மற்றும் மல்லாவி ஆகிய பிரதேசங்களுக்கு மேலாக சூரியன் உச்சம் கொடுக்க உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எதிர்கால தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் திருகோணமலை எண்ணெய் தாங்கி பண்ணையை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மற்றும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களுடன் இணைந்து கூட்டு முயற்சியாக அபிவிருத்தி செய்யும் என்று ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். திருகோணமலையின் சுத்திகரிப்பு நிலையம் ஒன்று நிர்மாணிக்கப்பட்டு திருகோணமலை துறைமுகத்தினூடாக எரிபொருள் ஏற்றுமதி செய்யப்படும் என்றும் கந்தளாயில் நடைபெற்ற பேரணியின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையிடம் 99 எண்ணெய் சேமிப்பு தொட்டிகள் உள்ளன.
ஒரு தொட்டியில் 10,000 மெட்ரிக் டன்கள் என்ற அடிப்படையில் மொத்த தொட்டி பண்ணைகளில் 1 மில்லியன் மெட்ரிக் டன்கள் சேமிக்க முடியும். எனவே தேவைக்கு அதிகமாக சேமிப்பு திறன் உள்ளது. திருகோணமலை துறைமுகம் ஒரு மூலோபாய இடத்தில் அமைந்துள்ளது. இந்த நிலையில் திருகோணமலையில் ஒரு சுத்திகரிப்பு ஆலையை நிறுவி சேமிப்பு தொட்டிகளில் சுத்திகரிக்கப்பட்ட எரிபொருளை சேமித்து துறைமுகம் வழியாக ஏற்றுமதி சந்தைக்கு அனுப்ப விரும்புவதாக அனுரகுமார குறிப்பிட்டுள்ளார். தனியாக திட்டத்தை ஆரம்பிக்க முடியாது என்று கூறிய திசாநாயக்க, வெளிநாட்டு முதலீட்டாளருடன் கூட்டு முயற்சியாக திருகோணமலை எண்ணெய் தொட்டி பண்ணைக்கு தமது அரசாங்கம் உயிர் கொடுக்கும் என்று கூறியுள்ளார். மின்கட்டணத்தை அதிகரிப்பது என்பது பிரசித்தமான தீர்மானமல்ல. ஆனால் ஜனாதிபதி சரியான நேரத்தில் சரியான தீர்மானத்தை எடுப்பதற்கு தேவையான தலைமைத்துவத்தையும் வலுவையும் எங்களுக்கு வழங்கினார் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் கூறுகையில், நாட்டின் தலைவர் என்ற வகையில் ரணில் வழங்கிய அறிவுரைகள் மற்றும் வழிகாட்டல்களின் காரணமாக மின்சாரத்துறையின் செலவை ஈடு செய்யும் விலை சூத்திரத்தை செயற்படுத்தி செலவை ஈடு செய்ய முடிந்தது. இந்நாட்டில் எத்தனை மணி நேரம் மின்சாரம் விநியோகிக்கப்படுகின்றதோ அதைவிட அதிகமான மணி நேரம் மின்சாரம் துண்டிக்கப்பட்டதை இன்று பலரும் மறந்துவிட்டனர். 2022ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் இந்த நாட்டில் 16 மணி நேரம் மின்சார தடை விதிக்கப்பட்டது. மின் உற்பத்தி நிலையம் இருந்த போதிலும் மின் உற்பத்தி நிலையங்களுக்கு தேவையான எரிபொருள், நிலக்கரி மற்றும் பிற பொருட்களை வழங்க முடியவில்லை. மின்சார சபை உட்பட அரச நிறுவனங்கள் பெரும் பொருளாதார வீழ்ச்சியை சந்தித்தன. நீண்ட காலமாக நுரைச்சோலை அனல் மின் உற்பத்தி நிலையங்களுக்கான திட்டங்கள் உருவாக்கப்பட்டாலும் அதை நடைமுறைப்படுத்தவும் நீண்ட காலம் பிடித்தது. மேலும் மின்சார சபைக்கு பணம் செலுத்தும் திறனில்லாமல் இதுபோன்ற திட்டங்கள் எங்களுக்கு கிடைக்காது. எனவே இன்று பாரிய திட்டங்களை நடைமுறைப்படுத்தி மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் சந்தர்ப்பம் எமக்கு கிடைத்துள்ளது. இதனால் அடுத்த 2 அல்லது 3 வருடங்களில் எமது மின்சார செலவினங்களை கணிசமான அளவுக்கு குறைக்க முடியும் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார்.